இப்போ உங்களை வந்து பார்த்தது யாருக்கா?
மைக் சின்னம். அவங்க வந்து ரெண்டாவது பட்டன் அழுத்தி ஓட்டு போட சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க வேட்பாளர்.
யாரோட வேட்பாளருக்கா?
சீமானோட தலைவர் வேட்பாளர்.
என்னக்கா சொன்னாங்க அவங்க அவங்க வந்து உங்ககிட்ட?
அவங்க தான் அவங்க கட்சிக்கு ஓட்டு போட சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக போடுவோம்.
அக்கா, சீமானண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பு கொடுப்பீங்களாக்கா இந்த ஈரோடு தேர்தலில்?
கண்டிப்பாக கொடுப்போம். அவர் எப்பவும் நம்ம தொகுதியில் இருக்கணும்னு எல்லாரும் இளைஞர்கள் எல்லாருமே ஆசைப்படுற ஒன்று தான். அதுக்காக கண்டிப்பாக கொடுப்போம்.
இப்போ இளையர் ஓட்டா சீமானுக்கு தான் சொல்றீங்களா?
ஆமாம், இளைஞர் ஓட்டு கண்டிப்பாக சீமான் கட்சிக்கு தான் வரும்.
அது எப்பவுமே மாறாதாக்கா? இப்போ விஜய்லாம் வந்திருக்காரு, மாறாம சீமானுக்கு விழுன்னு நினைக்கிறீங்களா?
விஜய்க்கு அதிகமாக அவரோட ஃபேன்ஸ் சப்போர்ட் அதிகம், அதுக்கும் இளைஞர் சப்போர்ட் அதிகம். அவருக்கு முன்னாடி இருந்தே வந்து சீமான் இருக்காரு. அதனால வந்து இப்போ சீமானுக்கும் இளைஞர் சப்போர்ட் இருக்கும்.
இப்போ தனிச்சு நிற்கிறாருல, எல்லாருமே பின் பின் பின்னாடி போயிட்டாங்க, விலகிட்டாங்க. ஆனால் சீமான் தனிச்சு நிற்கிறாருல, இது எப்படி பார்க்குறீங்க இந்த ஈரோட்டு தொகுதியில்?
அது தனிச்சு நிற்கிறதுனால தான் இன்னும் இளைஞர்களோட சப்போர்ட் அவருக்கு எப்பவுமே இருக்குன்னு நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ தனி அவர் தனிச்சு நின்னாதான் இளைஞர் சட்டப்போடு எப்பவுமே இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், அவர் தனிச்சு நிற்கிறனால தான் இளைஞரோட சப்போர்ட், பொதுமக்களோட சப்போர்ட் எல்லாத்துலேயுமே அவர் முன்னெடுத்து நடத்துறது. இப்போ இங்கே வந்து கூட பேச்சு இது நடத்துனாரு. இங்கே கூட்டம் ஒன்று நடந்தது. அப்போ பேச்சுவார்த்தைலாம் போயிட்டு இருந்தது. யாருமே இந்த மாதிரிலாம் முன்னெடுத்து நடத்தலை. அவர் வந்து நடத்துனாரு. அதை வச்சு இளைஞர்கள் சப்போர்ட் வந்து அதிகமாக இருக்கும் அவருக்கு.
அப்போ இளைஞர் ஓட்டு குறையாம சீமானுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக இளைஞரோட சப்போர்ட் எல்லாம் சீமானுக்கு தான்.
இப்போ பார்க்க யாருண்ணா வந்தது?
கீதாலட்சுமி
அவங்க யாருண்ணா? சீதாலட்சுமி யாருண்ணா?
இந்த வார்டு எம்எல்ஏவாக நிற்கிறாங்க.
யார் யார் கட்சியில் நிற்கிறாங்க?
சீமான் கட்சியில்.
சீமான் கட்சியில் நிற்கிறாங்க. அவங்க வந்து இப்போ பேசுறது உங்களுக்கு சந்தோஷமா? உங்களை வந்து பார்த்ததுல
இல்லை, ரொம்ப சந்தோஷம்தான்.
சந்தோஷமா?
சந்தோஷம்
ஆனால் அவங்களுக்கு ஆதரவு தருவீங்களாண்ணே?
கண்டிப்பாக.
என்னக்கா என்ன நான் சொன்னாங்க உங்ககிட்ட?
சில இதுகளெல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னு இருக்கிறாங்க.
ந- ந- நம்புறீங்களா அவங்க செஞ்சு தருவாங்கன்ட்டு?
எதிர்பார்க்குறோம்.
ஆனால் சீமானண்ணன் இப்போ எல்லா கட்சியும் அஹ், கூட்டணியோட நிற்கிறாங்க. ஆனால் சீமானண்ணன் தனிச்சு ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து நிற்கிறாரு தனிச்சையாக. இது எப்படி நான் பார்க்குறீங்க?
அதுதான் தில்லு, அதுதான் தில்லு. கூட்டணியோடு நிற்கிறத விட தனியாக நிற்கிறது தில்லு.
அது ஆளுங்கட்சி இருக்கும்போதே நிற்கிறாரு, அவர் எதிர்த்து நிற்கிறாரு.
அது யார் நின்னாலும் சரி, அவங்களுக்கு உழுவுறது உழுகும்.
அது நிற்கிறது எப்படி நான் பார்க்குறீங்க சீமானுடைய திற திறமை கண்டிப்பாக அது வா- எப்படி நான் வாக்கு வாங்குவார்னு நினைக்கிறீங்களா?
திறமை தான். கண்டிப்பாக வாங்குவார்.
வாங்குவார்,
ஒவ்வொரு அளவுக்கு வாங்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாரு. இந்த இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வாங்குவார், நம்பிக்கை இருக்குது.
வாங்குவார் நம்பிக்கை இருக்கு.
லட்சுமி, சீதாலட்சுமிப்பா, சீதாலட்சுமி வந்தாங்க.
யாருக்கா பார்க்க வந்தது? அவங்க யாருடைய வேட்பாளர் இருக்கா? அவங்க
சி அண்ணன் சீமானோட வேட்பாளர்.
வேட்பாளர். ஆ, அவங்களுக்கு ஆதரவு தருவீங்களா?
கண்டிப்பா போன தடவை நாங்கள் ஆதரவு கொடுத்தோம்ப்பா.
ஆ,
ஆ போன தடவை கொடுத்தோம் நாங்கள்.
இப்போ தனிச்சு நிற்கிறார் இல்லையா சீமானு, அது எப்படிக்கா பார்க்குறீங்க?
அவரோட திறமை, அவரோட முயற்சி.
இப்போ எல்லா கட்சியும் பின் வாங்கிட்டாங்க. ஆனால் சீமான் வந்து ஆளுங்கட்சியா எதிர்த்து இங்கே தனி தனிச்சு நிற்கிறார். இது எப்படிக்கா பார்க்குறீங்க?
நாங்கள் அவர் அவர் ஒரு பெருமையாக ஒரு அவர் நம்பிக்கையாக இருக்கிறார்ல, அந்த இதை எதிர்பார்க்குறோம்ப்பா.
அவருடைய தைரியம் உங்களுக்கு இப்போ
ரொம்ப பிடிச்சிருக்கு.
சீமான் கிட்ட வேற என்னக்கா பிடிக்கும் உங்களுக்கு?
அவரோட தனி திறமை அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. இத்தனை பேர் நின்னாலும் நான் நின்று ஜெயிக்கிறேன்னு வராருல, அதுதான் பிடிச்சிருக்கு.
அதான் பிடிச்சிருக்கு.
ஆ.
அக்கா உங்களை பா உங்க யாருக்கா உங்களை இப்போ வந்து பார்க்க வந்தது யாருக்கா?
சீதாலட்சுமி அம்மாங்கக்கா.
அவங்க யாருன்னு தெரியுங்களா?
ஆ தெரியும். சீமான் கட்சியில் நிற்கிறாங்க,
வேட்பாளராக நிற்கிறாங்களா?
ஆ
வேட்பாளராக நிற்கிறாங்க. அவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அவங்க தனியாக வந்து நின்று யாருமே இல்லாமல் டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக நின்று அவங்க கண்டிப்பாக ஜெயிப்போம்.
ஆ
நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு தான் கன்ஃபார்மாக ஓட்டு போடுவோங்கண்ணா.
ஆ
எப்படி சீமான் வந்து தனிச்சு நிற்கிறாருல, இது எப்படி பார்க்குறீங்க?
அவர் முயற்சி தான் அவருக்கு.
முயற்சி தான்,
நான் அவரோட நம்பிக்கையில் வந்து நிற்கிறாரு. அவர் கண்டிப்பாக ஜெயிப்பாருங்கண்ணா.
முயற்சி திறமை
ஆ முயற்சி திறமை.
சீமான் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
கண்டிப்பா.
ஆ கண்டிப்பாக கேட்டிருக்கோங்கண்ணா.
ஆ கேட்டு அவரு
எப்படி பிடிக்கும், எது பிடிக்கும் உங்களுக்கு?
அவர்.
எதுனாலும் ஓப்பனாக பேசிடுறாரு பாருங்க. அடுத்தவங்க நம்ம மேல பழி வந்தாலும் பரவாயில்ல, அவர் எதுவுமே மனசு மனசு விட்டு பேசிடுறாரு பாருங்க. அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தைரியமா பேசுறாரு பாருங்க, அதுதான் பிடிக்கும் எங்களுக்கு. ஆ.
ஐயா இப்போ யார் ஐயா உங்களை பார்க்க வந்தது?
சீமான் அந்த வேட்பாளர் வந்தாங்க.
அவங்க அவங்க யாரோட வேட்பாளர் ஐயா? அவங்க
சீமான் வேட்பாளர்.
அவங்க என்ன கட்சி ஐயா?
இது மைக்கு கட்சிங்க.
நாம் நாம் தமிழர் கட்சியா?
நாம் தமிழர் கட்சி.
ஐயா ஐயா இப்போ அவங்களுக்கு நீங்க ஆதரவு தருவீங்களா ஐயா? அவங்க என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
பார்த்து ஓட்டு போடுன்னு சொன்னாங்க.
நீங்க
போட்டுருவோம் போட்டுருவணும்.
ஐயா தனிச்சு நிக்கிறாருல சீமான், இப்ப எல்லாரும் விலகிட்டாங்க, ஆனா சீமான் வந்து தனிச்சு நிக்கிறாருல, இது எப்படி ஐயா பாக்குறீங்க?
அது இப்போ அவர் என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து டிஎம்கே
ரெண்டாவது பட்டன் மிஷின்ல ரெண்டாவது பட்டன் சொல்லு, ஓட்டு போடுற மிஷின்ல.
ஆ
வேட்பாளரை எந்த நேரம் வேணா சந்திக்கலாங்கிறது என்னோட
முடியாது.
சிறந்த பணி, மக்களை உணவுபடுத்துற பணி.
பாருங்க, மைக் மைக் சின்னம் மறக்காம போட்டுருங்க. ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அந்த அளவுக்கு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் அதிகம்ண்ணா.
நிக்கிறேன். சீமான் அண்ணன்
இன்செக்யூரிட்டி ஃபீலிங் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த மேட்ச் லை மைல்டாக ஒரு
இருக்காரு. ரெண்டே பேர் தான் திமுக கூட்டணி தனிச்சு மக்களை மண்ணை நம்பி நாம் தமிழர் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
லைனில்.
நீ வீடு இல்லையா?
வண்டி கொண்டு சொல்லுங்க, வேட்பாளர் ரிட்டர்ன் நடந்து போவாங்களா?
வைஷ்ணவி, இங்க வீடு இல்லையா? வண்டியில இருக்கியா? ஆ ஆ சரிப்பா, வண்டி வர டைம்
அண்ணா அண்ணா எதுக்கும் குரூப்ல வர அண்ணாண்டா வாங்க.
மைக் சின்னம் மறக்காம போடுங்க. சரிங்களா? ஐயா வணக்கம், ஒரு வாய்ப்பு கொடுங்க. தம்பி மற்றவங்களுக்கு அண்ணா மைக் சின்னம் ரொம்ப நன்றிங்கண்ணா.
எனதருமை சகோதரி, இது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சீதா லட்சுமி அவர்கள் மைக்கு சின்னத்தில் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்.
கோரிக்கை நான் தேவை.
நமது அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை சீதா லட்சுமி அவர்களுக்கு.
சட்டம் வெற்றி பெற வச்சுட்டீங்கன்னா சட்டமன்றத்துக்கு போய் போது பாருங்க. சட்டமன்றத்துல போய் நான் பேசுறதுக்கான கோரிக்கைகள் வேணுங்களா? போட்டு விடுங்க. ரெண்டாவது பட்டன் இதையும் பார்த்துட்டு இருந்தா வேற வரவே இல்லை. கடைசி வாய்ப்பு இது. இங்க நீங்க போட்டீங்கன்னா தமிழகம் முழுக்க வேலை நடக்கும். இதை பார்த்து எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? போட்டுருங்க ஐயா, போட்டுருங்க. அண்ணா ஐயா எல்லாத்துக்கும் வணக்கம். உங்களோட அன்பு வாழ்த்துக்களோட உங்க களத்துல நிக்கிறேன். மைக் சின்னம் சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டியிடுறோம். நீங்க பார்க்காத அரசியல் இல்ல. ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு உரிமையோட கேட்டுக்கிறேன். சரிங்களா? ஏதாவது கோரிக்கைகள் இருந்ததுன்னா தம்பியிடம் சொல்லி ஸ்கேன் பண்ணி எனக்கு கொடுத்து. ஐயா போயிட்டு வரேங்க. வாக்கு நம்மளோட உரிமை. வயசாயிடுச்சுன்னு போகாம இருந்துக்காதீங்க, உங்களுக்கு தெரியும். போய் அமுத்தி விடுங்க. மகிழ்ச்சி. தமிழ்நாடு இதே போல மகிழ்ச்சியா சமூகம் இருக்கணும்னு தான் நான் சரிங்களா? போயிட்டு வரட்டுங்களா?
ஈரோடு கிழக்கு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர்.
அக்கா, முன்னாடி போங்க.
வேகமா நட ரஞ்சிதா. நீங்கள் வேற ரவுண்ட் கட்டிக்கிறீங்க. வா, வேகமாக வாங்க முன்னாடி.